ஏம்மா ஸ்டாப் பண்ணிட்டீங்க? இப்போ கடைசியாக என்ன ஆயத்து ஓதுனாங்கன்னு சொல்லு. என்ன ஆயத்தா? கவனிக்கலையேம்மா. அப்போ நீ என்னத்தை தான் கவனிச்சிட்டு இருந்த? இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு முக்கியமான மெசேஜ் பண்ணியிருந்தா, அதான் அவளுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ குரான் ஓதுறதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு பேச வேண்டியதானே? உன் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் போட்டு கேளு. வீட்டில் குரான் சவுண்ட் கேட்கறது நல்லது தானம்மா, வீட்டுக்கு பரக்கத்து வரும். அதான் ஆஃப் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். ஏமா இப்படிலாம் பண்ணக்கூடாது. குரான் இறங்குனது நம்ம அதை ஓதி அதன்படி அமல் செய்யறதுக்கு தான். இப்படி குரான் ஆடியோ ப்ளே பண்ணி விட்டுட்டு நம்ம வாட்டுக்கு மற்ற வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அல்லாஹ் குரான்ல தெளிவாக சொல்கிறான், குரான் ஓதப்படும் போது அதனை நீங்கள் செவிதாழ்த்தி கவனமாக கேளுங்கள், அப்போது நீங்கள் அமைதியாக இருங்கள், இதனால் நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள்ன்ட்டு. அதனால இப்படி பேக்ரவுண்டில் ஓட விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு மற்ற வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடாதுமா. உன்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி கேட்க முடிஞ்சால் மட்டும் குரானை ப்ளே பண்ணி விட்டு கேளு. இல்லைன்னா உன்னோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நீ ஃப்ரீயானதுக்கப்புறம் குரானை ப்ளே பண்ணி விட்டு கேளுமா. ஆ சரிம்மா.